ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு செம்ம கோவத்தில் வந்திருக்காங்க. என்ன அவர் வந்து போய் வந்து மாமியார் வீட்டில் மாமனார் வீட்டில் வந்து உக்காந்துட்டு இருப்பாரு, என் புள்ள வந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா, எதுக்காக என் பொண்ணு வந்து கஷ்டப்படணும், அவன் வந்து வரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவான், இப்போ வந்து வராமல் வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து என் பொண்ணு வந்து உட்கார வச்சு அப்படியே வந்து என் பொண்ணு வந்து ஹால்லேயே வந்து தூங்கிட்டு இருக்கணும், எதனா கிடக்கணுமா, அந்த மாதிரியான ஒரு தலையெழுத்தை என் பொண்ணுக்கு எதனா ஒன்று ரெண்டுலேயே ஒன்று இன்றைக்கி வந்து தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக வந்திருக்காங்க நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு. என்ன தான் தெளிவாக இருந்தாலும் அன்னபூர்ணி விஜய்கிட்டலாம் வந்து நம்ம மல்லியுமே வந்து ஒழுங்காக வந்து பேச மாட்டாங்க. இல்லை அவர் சொன்னால் வந்து பார்த்துக்கலாம், அது பண்ணால் வந்து பார்த்துக்கலாம், இது பண்ணால் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து அப்படியே வந்து தட்டி கழிக்கிறாங்க. அவர் சொன்னால் வந்து நம்ம வந்து கேட்டுக்கலாம், சொல்லாத போது வந்து நம்ம வந்து எப்படி வந்து கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்னாலலாம் அப்படியெல்லாம் வந்து இருக்க முடியாது மனோகர், நீ வந்து ஃபோன் எடு, நான் வந்து ஃபோன் எடுத்து நீ வந்து அவன் விஜய்க்கு வந்து ஃபோனை பண்ணு, நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் தான் வந்து எனக்கு வந்து மனசு நிம்மதியை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு செம்ம போடு போடுறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லி இருந்துட்டு அதெல்லாம் வந்து வேணாம் பெரியம்மா, நீ வந்து சைலண்ட்டாக இரு, எதுக்காக வந்து நீ வந்து இப்படி பண்ணுற, அவருக்கு வந்து என்ன சூழ்நிலையோ என்ன பிரச்சனையோ அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்காமல் இப்படி வந்து கேட்குறது வந்து நம்மளுடைய தப்பு. அப்படி வந்து அவருடைய சூழ்நிலை அவராக தான் வந்து ஃபோன் பண்ணி கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நான் வந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நீ வந்து எதுவும் வந்து கேட்காதீங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. என்ன புள்ள நீ வந்து இப்படி வந்து சொல்கிற, இதெல்லாம் வந்து துளிர் விடும்போதே வந்து கிள்ளி எரிஞ்சால் மட்டும்தான் வந்து வேலைக்காகும், மற்றபடி வந்து அதை வந்து கண்டிப்பாக நீ வந்து வளர்க்க விட்டேன்னா அது வந்து பெரிய மரமாக வந்து நின்றோம், அன்னைக்கு வந்து உன்னால் வந்து வெட்ட முடியாது, அதுக்கப்புறம் வந்து உன்னால் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து ஏகப்பட்ட அட்வைஸ் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து நம்ம மல்லி வந்து ஏற்றுக்க முடியல. இருந்தாலையும் கணவரை வந்து இப்படி வந்து கேட்கணும் அப்படின்றது வந்து அவங்களால வந்து ஒரு சாத்தியக்கூறற்றதாக வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும், அவங்க கண்டிப்பாக வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்ற சுச்சுவேஷனில் எதுவுமே வந்து கேட்காதீங்க, அவர் வந்து சொல்கிறதுக்கு வந்து விருப்பப்பட்டு சொன்னால் வந்து பரவாயில்ல, சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து பேசிக்கலாம், சொல்லாமையே வந்து அவர் வந்து இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கேட்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ஆனால் விஜய் வந்து சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சொல்ல தான் போகிறாரு. அது என்ன சொல்ல போகிறாரு, சாரி மல்லி, நான் வந்து வர முடியாமல் வந்து போயிடுச்சு, எனக்கு என்னன்னு தெரில, நான் வந்து சாப்பிட்டேன், பால் குடித்தேன், அப்படியே அந்த பால் குடிச்சதுலேயே வந்து அப்படியே வந்து நான் வந்து அங்கேயே வந்து தூங்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே எனக்கு வந்து தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து பதில் சொல்ல போகிறாரா, இல்லை நான் வரணும்னு தான் இருந்தேன், ஆனால் என்னால் வந்து வர முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதனால் வந்து அங்கேயே வந்து படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாக்கு போக்கு ஈக்கு போக்கு ஏதாச்சும் வந்து கட்ட போகிறாரா, இதை கதை எது கட்ட போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்ன தான் வந்து கதை கட்டினாலையும் வந்து மல்லியோட பாசத்துக்கு வந்து நீ வந்து பொய்யே சொன்னாலையும் வந்து விஜய் கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு தண்டனை வந்து உனக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் நீ வந்து மல்லியை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்தின. இப்போ வந்து மல்லி வந்து பார்த்தோன்னா உனக்கு வந்து எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் மல்லி வந்து நல்லா இருக்காங்க. ஆனால் நீ வந்து இப்போ வந்து மல்லிக்கு வந்து பண்ணுற துரோகம் வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு துரோகத்தை வந்து பண்ணிகிட்ருக்க விஜய். இதை வந்து அவங்களாலையும் வந்து கேட்க முடியல, இல்லை பேசவும் முடியல. எப்படி தான் வந்து மல்லி வந்து நம்ம அப்படியே சகிச்சுக்கிட்டே வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து உங்கள் கூட வந்து வாழ்க்கையை வந்து தொடருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஏன் வந்து மல்லியை வந்து புரிஞ்சிக்காமல் மல்லியே வந்து எல்லாத்தையும் வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிக்கணும், மல்லிக்கு வந்து எல்லாமே வந்து புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை மல்லியோட மனசுக்கு நம்மலாம் வந்து ஈடு இல்லை, மல்லி வந்து ஒரு மேதாவி, நாம் ஒரு இது தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து மல்லிக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து ஐடியாவே கிடையாது. சரி, ஓகே, இந்த மாதிரி வந்து இருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து என்ன தான் வந்து பண்ணாலையும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லி தான் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்களே தவிர மற்றபடி வந்து வேறு யாருமே வந்து அஃபெக்ட் ஆகிறதில்ல. இதில் இன்னும் எரியிற நெருப்பில் வந்து இன்னுமே வந்து எண்ணெயை வந்து ஊற்றுறாங்க. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் வந்து இருந்துட்டு, மல்லி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, அது வந்து விஜய் இருக்கான்ல, விஜய் அவன் வந்து என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா என் கூடயே வந்து படுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றி வேற வந்து விடுறாங்க. இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் வந்து யார் உங்ககிட்ட வந்து கேட்டால் எதுக்குடி நீ வந்து அப்படியே வந்து மலமட்டை மாதிரி வந்து இந்த மாதிரியான ஒரு பதிலை வந்து சொல்லிகிட்டு இருக்க? உன்னெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, என்ன பண்ணாலும் நீ எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நீ வந்து திருந்த போகிறதில்ல. உனக்கு வந்து ஜெயில் வாழ்க்கை தான் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ஜெயில் வாழ்க்கையை வந்து யார் வந்து தேடி கொடுப்பாங்க? ரகு எங்கடா போயிட்ட நீ, உன்னுடைய பார்ட்னர் பாடுறா, உனக்கு வந்து தேவையானதை வந்து எடுத்து கொடுக்காம அவள் வந்து ப்ராஜெக்டையும் வந்து கைவிட்டுட்டா, அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் சொத்து பத்து எல்லாத்தையும் வந்து கைவிட்டுட்டா. இப்போ வந்து பார்த்தோன்னா அப்படியே நான் வந்து போன பாதி வாழ்க்கையில் வந்து நான் செஞ்ச பாவத்துக்கு இப்போ வந்து நான் வந்து பிராயச்சித்தம் வந்து தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து இப்போ வந்து தப்பு பண்ணுறதுக்கு வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன உன்னுடைய பித்தலாட்டத்தனத்துக்கு வந்து அளவே இல்லையா? இதெல்லாம் வந்து ஓவராக இருக்குது சுடரு. உன்னை வந்து அடக்கிற விதத்தில் வந்து அடக்கினா தான் வந்து தெரியும். ஏன்னா கறக்கிற என்னது பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும், உக்காந்து கறக்கிற மாட்டை உக்காந்து கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்கிற மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு அடியை வந்து சுடருக்கு வந்து போட்டால் தான் வந்து வேலைக்காகும். ஆனால் அது வந்து ஒன்றுமே வந்து வேலைக்காகாமல் வந்து அவளை வந்து அப்படியே வந்து விட்டுட்டு இருந்தீங்க. அப்படியே தான் வந்து விட்டுட்டு இருக்கணும் கடைசி வரையும். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கு தான் தெரியும். நம்ம எடுக்கிறது தான் இப்போ டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து எல்லா டிசிஷனையும் வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து ஜாலியாக வந்து போயிட்டுருப்பாள். ஸோ அந்த டிசிஷனுக்கு வந்து அவளை வந்து தள்ள விடாதீங்க அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாகவே வந்து தெரியுது.
என்ன தான் வந்து பண்ண முடியும் அந்த இடத்துல வந்து அவள் வந்து தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு வந்து பண்ணுறா. நான் வந்து இப்போ வந்து இதுவாக வந்திருக்கேன், அதுவாக வந்திருக்கேன். ஸோ அதனால் வந்து என்னை வந்து யாரும் எந்த கேள்வியும் வந்து கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் வந்து பக்காவாக வந்து பிளான் போட்டு வந்து வச்சுருக்கா. ஸோ அந்த பிளானெல்லாம் வந்து எப்படியாச்சும் வந்து உடைக்கணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.